شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة நல்ல அன்பும் அருளும் பற்றாத பெருங்கருணையும் நம்ம எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரினம் மேலான அஹமது நபி வசல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சகாபாக்கள் மீதும் சகாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொண்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் குறிப்பாக சிறப்பு வாய்ந்த இரவு தொழிலையை தொழுதுவிட்டு இங்கே குறிந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் என்றில மட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம் எல்லாம் வல்ல தொடர்ந்து இந்த ரமணான் மாதத்தின் தொடர் படிப்பினைகளாக முஸ்லிம்களும் முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக பல்வேறான வரலாற்று நிகழ்வுகளை அறிந்து வருகிறோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அபுஹுரா ரதி அல்லாஹன் அவர்களுடைய வாழ்வும் மரணமும் எப்படி அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள் என்பன போன்ற சில வரலாற்று செய்திகளைத்தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம் இந்த அபுஹுரா ரதியல்லான் அவர்கள் அதிகமான பரட்சியமான ஒரு நபித்தோழராக இருக்கிறார் எல்லோருமே ஹதீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அபு ஹுரெயா ரதிகல்லானவர்கள் தான் முன்னிலையில் இருப்பார்கள் என அவ்வளவு செய்திகளை அறிவித்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நான்கு செய்திகளை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்ற அந்த தொகுப்புகள் சொல்லப்படுகிறது அந்த அளவுக்கு அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஒரு நபித்தோழராக இந்த அபு ஹுரைலா ரதிகல்லானவர்கள் திகழ்கிறார்கள் எந்த செய்தியை என்பதை எடுத்து படித்தாலும் அதுல அபு வரேலா அறிவிக்கிறார் அப்படிங்கிற செய்தியை பார்த்துருப்பீங்க இப்போ அப்படிப்பட்ட இந்த அபு வரேலா ரயிலானவர்கள் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பார்த்தால் ஹிஜிரி ஏழாம் ஆண்டுதான் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் கிட்டத்தட்ட அல்லாஹுடைய துதர் நபியல்லார் மரணிப்பதற்கு ஒரு மூன்று மூன்றரை ஆண்டுகள் முன்னதாகத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார்கள் அல்லாஹுடைய துதர் ஹிஜிரி பதினொன்றுல மௌத்தானாங்க அதற்கு முன்னதாக குறுகிய காலத்துலதான் இவங்க இஸ்லாத்தை ஏற்றுகிறார்கள் அபுமரேலா குறுகிய காலத்துல ஒரு மூன்று ஆண்டுகள் அல்லாஹுடைய நபி பயணித்து இவ்வளவு செய்தியில் அறிவிச்சிருக்கிறாங்க நபியல்லாரோடு ஆரம்ப காலத்தில் இருந்த பல சஹாபாக்களை விட அபு பக்கர் ரஜி அவர்கள் ஆரம்பத்தில் அல்லாஹுடைய தூர் அல்லாரோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் இன்னும் அதிரதியானவர்கள் ஆரம்பத்தில் நெடிய பயணங்களை மேற்கொண்டார்கள் அப்படிப்பட்ட சகாபாக்களை விட குறுகிய செய்திகளை அறிந்து இவ்வளவு விதமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார் என்றால் இது அவருடைய மார்க்க விஷயங்களை எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினார்கள் என்பதும் இவர்கள் இந்த செய்திகளை அறிந்து கொள்வதில் அல்லாஹுடைய நபியில் ஆடத்துல ஒரு வரக்கத்தை ஒரு துபாவை பெற்றுக்கொண்டார்கள் என்பதும் இதற்கு காரணம் ரசூல்லாட்டு கேட்கிறாங்க ஒரு நேரத்துல அல்லாஹுடைய தூதரே நான் இந்த செய்திகளை நிறைய செய்திகள் உங்கள்கிட்ட இருந்து கேட்கிறேன் ஆனால் நினைவுகள் ஒரு முக்கிய மாட்டேங்குது இன்னைக்கு நம்ம புராண நசரங்களை நிறைய படிக்கிறோம் நிறைய மனப்பாடம் செய்கிறோம் ஆனா மறந்து விடுகிறோம் அதுல நிறைய நன்மைகள் இருக்கிறது ஆனால் இவர் கேட்கறது என்ன குழாம் மனப்பாடம் பண்றாரு அதுல நிறைய நினைவுகள் இருக்குது

அப்ப அந்த அல்லாத்துல வெளிநாட்டை எடுத்து கொடுக்கிறார்கள் அசோல்லா அந்த மேலாடையில ஒரு வரக்கத்தோடு துவா செய்து விட்டு செய்தியை கேட்கும் பொழுது அதை நீங்க எடுத்து அணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க அதே மாதிரி செய்கிறார் அவருடைய நினைவுல எல்லா ஹதீஸ்களும் அப்படியே இருக்கிறது நபிகள்னார் அவருடைய சிறப்பு பிரார்த்தனையாகத்தான் பார்க்க வேண்டும் அல்லாஹுடைய நபி அல்லார் பல்வேறு விதமான அவர்களுக்கு என்று அல்லாஹு அல்லாஹர் பல்வேறு விதமான அஹ் தனி அந்தஸ்துகளை வைத்திருந்தான் அதுல ஒன்றாகத்தான் பார்க்க வேண்டும் அப்ப அப்படிப்பட்ட நிலையில இந்த செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அல்லாஹுடைய நபி எல்லாட்டும் இப்படி கேட்கிறாங்க நினைவு நிக்கல என்ன செய்யுது அப்படின்னு கேட்கிறாங்க அப்ப அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம்னு வச்சு பாக்கணும் நிறைய மார்க்க விஷயங்களை கேட்கிறோம் நிறைய செய்திகளை நாம படிக்கிறோம் ஆனால் நம்ம நினைவுகளை வைத்துக் கொள்வதில் எந்த அளவுக்கு வைத்துக் கொள்கிறோம் என்றால் ஒரு நேரத்தில் கேட்டது மறுபடியும் கேட்கும்போது நினைவுக்கு வர மாட்டேங்குது அது சில நேரங்கள் ஆமா இதுக்கு சொன்னாங்க அப்படின்னு நமக்கு நினைவு பெறுவதை தவிர பெரும்பகுதியான செய்திகளை மறந்து விடுகிறோம் பெரும்பகுதியான மார்க்க உபதேசங்களை நாம அவ்வப்போது கேட்கிறோம் அவ்வப்போது அந்த செய்திகள் நமக்கு ஆனா நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம் அடுத்து அதை நம்முடைய வாழ்க்கையை பற்றி பிடிக்கணும் அதனுடைய செயல்பாடுகள் நாம் அமைத்துக் வேண்டும் என்கிற நிலையில் பெரும்பகுதியான மக்கள் அதுல அலட்சியத்தோடு தான் இருக்கிறோம் ஆனா இந்த சஹாவியை பாருங்க நிக்க மாட்டேங்குது நினைவில் இருக்க மாட்டேங்குது நினைவில் நிக்கணும் அப்படின்ற சொல்லாட்டு போய் கேட்கிறாங்க இவர்கள் அபு உரைரா அப்படிங்கிற பேர் இருக்குதே இதுவே இவருடைய இயற்பெயர் கிடையாது இவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படிங்கிறதுல பெரிய கருத்து வேறுபாடே இருக்குது கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான பெயர்கள் இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது அவை இதுல பெரும்பாலும் இவருக்கென்று சொல்லப்பட்ட பெயர் என்ன அப்படின்னு கேட்டா அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் தோசி என்று சொல்லக்கூடிய இதுதான் இவருடைய பெயர் என்று பெரும்பகுதியான அந்த இடங்கள்ல சொல்லப்படுகிறது ஆனால் பெயரிலும் கருத்து வேறுபாடு இருக்குது அபு அப்படிங்கிறது நிறைய ஆதாரப்பூர்வமா ஆர்த்தண்டிக்கா அவருடைய அந்த புனை பெயராக பார்க்கப்பட்ட ஒரு பெயர் இதுக்கு காரணமும் இருக்குது இவரு சிறு வயசுல அந்த பூனையோடு விளையாடிக்கிட்டு இருந்தாரு அப்ப பூனையுடைய தந்தையே அபுனா தந்தைன்னு அர்த்தம்

இப்படிப்பட்ட நிலையில ஒரு இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹுடைய நபி ஏராளமான செய்திகளை ஒன்று இரண்டு கடை நிறைய செய்திகளை அறிவிக்கிறார் நிறைய விஷயங்களை அல்லாஹுடைய நபி அல்லாவோடு தெரிந்து மக்களுக்கு மட்டும் சொல்ல ஆரம்பிக்கிறார் அவர் நிறைய தெரிஞ்சு மனப்பாடம் பண்றது ஒரு பக்கம் அப்படி மனப்பாடம் பட்டு தன்னோட வச்சுக்காம அதே அல்லாஹ் மக்களுக்கு மத்தியில பிற எல்லா மக்களுக்கு மத்தியிலும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார் இது சகாபாக்களுக்கு மத்தியில இல்லை இவர் நிறைய செய்தி சொல்லிட்டு இருக்கிறாரு நம்மளா நிறைய செய்தி நம்ம ஒரு அளவுக்கு ரசூலாவோட இருக்கிறோம் ஆனா நம்ம சொல்றதை விட அதிகமான செய்தியில சொல்றாங்களே அது ஐஷாரதியா அவர்கள் உட்பட அக்சர் அபுகுரேரா அபுகுரேரா அதிகப்படுத்துகிறார் செய்திகள் அதிகமா சொல்கிறார் இவ்வளவு வரது இல்லை அவர்களும் நிறைய செய்திகளை தெரிஞ்சிருக்கிறாங்க அவங்களும் சொல்றாங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க என்ன இவர் பாட்டு அதிகமான செய்திகளை சொல்லிட்டே இருக்கிறாரு இவர் சொல்றதுல உண்மைதானா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில பல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர் மீது வைக்கப்படுகிறது அப்ப அந்த அளவுக்கு இவர் மீது குற்றச்சாட்டுகள் நிரம்பி வருகிறது அதான் நேரத்தில் கேக்குறாரு ஒரு சஹாபி அவங்க இதே விஷயத்துக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அபுலானவர்கள் எந்த அளவுக்கு மார்க்க விஷயங்கள்ல கவனமுடையவராக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்குறாங்க என்பா இன்னைக்கு ரசிகா இஷா துறையில என்ன சூறா ஓதுனாங்க தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க அல்லாஹுடைய துதர் இன்று இரவு இஷா துருவிதாங்கல்ல

அப்படி இருக்கும் பொழுது இதை ஏன் குறை சொல்றீங்க இதை ஏன் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அறிந்தாலும் மக்களை மக்களிடத்த சொல்லு சொல்லுகிறேன் ரசூல்லா செஞ்சதை சொல்றேன் இதை ஏன் நீங்க கொச்சைப்படுத்துகிறீர்கள் என்ற அடிப்படையில் அபுரேவா நதி எல்லாம் கேட்கிறாங்க அது மட்டும் இல்லாம அவங்க நான் அதிகமான செய்திகளை அறிவிப்பதற்குண்டான காரணம் என்ன ஏன் அதிகமான செய்திகளை சொல்றேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில குரான் வசனங்களை தான் முன்வைக்கிறாங்க இந்த குரான் வசனங்கள் மட்டும் இல்லை என்றால் நிச்சயம் நான் இந்த செய்திகளை அறிவிக்க மாட்டேன் காரணம் இதுதான் நான் அறிந்ததை செய்தியில் அறிவிப்பதற்குள்ளான காரணம் அல்லாஹ் பக்கராவில நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல எழுதம் பேசுகிறான் இன்னல் எட்டு மூலமா அன்செல்லாம் யார் தெளிவான சான்றுகள் நமக்கு நமக்கு இறக்கப்பட்டதற்கு இறக்கப்பட்டதற்கு பிறகு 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 வேதத்தில் மக்களுக்கு தெளிவுபடுத்திய யார் பிற சொல்லாமல் மறைத்து வைத்துக் கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு உலாயிக்கிறான் சாபத்தை விடுவதற்கு தகுதியாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களும் சபிக்கிறார்கள் பாணவங்களை சபிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றோம் மார்க்க விஷயங்களை கேட்கறோம்னா அதை மற்ற இடத்த சொல்லணும் அதை பிற மக்க இடத்துல எடுத்து வைக்கணும் நமக்குள்ளே பூட்டி வைக்கிறது கிடையாது அப்போ மக்க இடத்துல செய்திகளை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபராக மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும் தவிர அதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அவ்வளவு போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு கூடாது அப்ப அந்த செய்திகளை பிற மக்களிடத்துல கொண்டு போய் சொல்லி இதுதான் நேரிய வழி இதுதான் தெளிவான வழி என்பதை எடுத்துரைக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் அது அல்லாஹ் சொல்றோம் அப்படி எடுத்துரைக்கலன்னா அந்த செய்திகளை நீங்கள் மறைத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் அல்லாவுடைய சாபத்திற்குரியவர்கள் நீங்கள் மாணவர்களுடைய சாபத்திற்குரியவர்கள் நல்ல மக்களுடைய சாபத்திற்குரியவர்கள் என்று அல்லாஹர்களால் பேசுகிறார்கள் இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் நான் அல்லாஹ்வுக்கும் நபி அல்லாஹ்வுரோடு தெரிந்து கொண்ட எல்லா செய்திகளையும் மக்களுக்கு எடுத்து வைக்கிறேன் நான் மறைத்து விடக்கூடாது மறைத்தவனாக ஆகிவிடக்கூடாது சாபத்திற்குரியவனாக மாறி விட கூடாத என்று அடிப்படையில இதை செய்கிறேன் அதே மாதிரி அல்லாஹ் ரப்ப العالمين மூன்றாவது அத்தியாயம் சூரத்துல் ஆலி इमरानல 187வது வசனத்துல பேசுகிறானால் பநபதுஹு வராஅதுஹுரிஹி வஷ்டரௌ பிஹி சமனன் கலீலா சில பேர் அல்லாஹுடைய வசனங்களை தன்னுடைய முதுகுக்கு பின்னால் சுக்கி எரிந்துவிட்டு அற்பமான விலைக்கு அதை விட்டு விட்டார்கள் அவர்கள் எதை விலைக்கு வாங்கினார்களோ அது ரொம்ப கெட்டது என்று அல்லாவும் சொல்வார அப்ப இது மாதிரியான வசனங்களை அடிப்படையாக கொண்டுதான் நான் எதையும் மறைத்துவிடக் கூடாது அல்லாஹுடைய மார்க்கத்தை நான் எதை அறிந்து கொண்டேனோ அதை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வசனங்களின் அடிப்படையில் நான் எடுத்துரைக்கிறேன் அப்படிங்கிற செய்தியை அபூரது இல்லாமல் சொல்லுவேன் இது இல்லைன்னா இந்த வசனங்களெல்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன் அல்லாவுடைய சாபத்திற்குள்ள மாறிவிடக் கூடாது நான் மோசமான நபராக மாறிவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் தான் நான் இதை எல்லாம் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு அல்லாஹுடைய அல்லாஹுடைய வசனங்களை மேற்கொள் காட்டி தான் ஏன் இவ்வளவு செய்திகளை அறிவிக்கிறேன் என்கிற அந்த காரணத்தையும் அபு உரையாளர் விளக்கப்படுத்துறாங்க அவர் யோசிச்சு பாருங்க நம்மளும் நான் பல செய்திகளை அறிந்து வைத்திருக்கிறோம் பல்வேறு விதமான மார்க்க விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம் இதெல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய நபராக நாம் இருக்கிறோமா அல்லது நாம் அந்த விஷயங்களை கடந்து இருக்கிறோமா தவறு என்று தெரிந்தும் அதில் கலந்து கொள்ளக்கூடியவளாக இருக்கிறோமா என்ற அந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் நாம நம்ம பல்வேறு விஷயங்களை அறிந்து வைத்திருக்கிறோம் பார்க்க விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம் அல்லாஹுடைய நபியலா இறுதி பேரில் சொன்னாங்க எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா ஆயத்தல் என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் கேட்டாலும் கூட அதை பிற மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்க அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹுடைய நபியல்லா சொன்னார்கள் ஆனால் நமக்கு இவ்வளவோ செய்திகள் தெரியுமே தெரிந்தும் சில தவ சில விஷயங்கள் தவறு என்று தெரிந்தும் கூட அந்த தவறுகளில் முழுகக்கூடியவராக இருக்கிறோமே அந்த பாவங்களில் ஈடுபட

அல்லாஹுக்கு பயந்தவராக அல்லாவுடைய சாபத்திற்குரியதாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையில் இதுபோன்ற செய்திகளை அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது எந்த அளவுக்கு ஆர்வம் ஒரு இடத்த இருந்தது என்றால் இந்த செய்திகளை அறிந்து கொள்வதில்லை இந்த செய்திகளை தெரிந்து கொள்வதில்லை ஒரு நேரத்தில் அல்லாவுடைய

நிச்சயமாக உன்னை விட வேறு யாரும் இந்த செய்தியை முதல் முதலாக கேட்பார்கள் என்று நான் யாரும் நினைக்கல நீ தான் கேட்பேன்னு நினைச்சு வச்சிருந்த அதே போன்று நீங்க கேக்குறீங்க என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகன் செல்லாவேசன சொல்றாங்க சொல்லிட்டு சொல்றாங்க ஏனென்றால் நீங்க கேட்பீங்கன்னு ஹதீசி இந்த செய்தியின் மீது அதிகம் அதிகமாக ஆர்வம் கொண்டவராக நீங்க இருக்கிறீங்க செய்திகளை அறிந்து கொள்வதில் அதிகமான செய்திகளை தெரிந்து அடிப்படையில் வாழ வேண்டும் அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் நீங்கள் ஆர்வம் கொண்ட ஒரு இருக்கிறீர்கள் இதனால் நீங்கள் தான் இந்த செய்தியை முதல் முதலாக கேட்பீர்கள் என்று நான் நினைத்து வைத்திருந்தேன் அது போலவே நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னு இந்த செய்திகளை பற்றி சொல்றாரு நிறைய செய்திகள் கேட்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய நிறைய விஷயங்கள் இவர்கள்

அப்ப மௌனமா இருக்கிற ரொம்ப நேரம் மௌனமா இருக்கிறாங்க பிறகுதான் சுகத்தில் சாத்தியமா தோங்குறாங்களே அதுக்கு இடையில ஏதோ சுகம் ஓதுறாங்க போல என்ன மௌனத்திற்கு காரணம் என்ன சொல்லாட்டி கேட்கிறாங்க அப்ப அல்லாஹுடைய துணை எல்லாம் சொல்றாங்க நான் இந்த துவாவை உதுவேன் அப்படிங்கிற செய்திய அபுரியவாதி இல்லாம வந்து அல்லாஹுடைய துணை எல்லாம் சொல்லி தருகிறார்கள் இப்படி மார்க்க விஷயங்கள்ல நிறைய கேட்டிருக்கிறாங்க மார்க்கம் அப்படிங்கிறது துணைமையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய துணை எப்படி காட்டி தந்தாலும் அந்த அடிப்படை தோணும் அதுல அவங்க எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டியிருக்காங்க இது நம்மள்கிட்ட அந்த ஆர்வம் இருக்குதா நம்ம தொழுகை நம்ம தொழுகிறோம் ஒவ்வொருத்தரும் தொழுகிறோம் நம்முடைய தொழில் எப்படி இருக்குது ரசூல்லா காட்டி தந்த அடிப்படையில் இருக்கிறார் அது சரியாக நம்ம ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான அந்த செயல்பாடுகளின் தொழிலினுடைய அம்சங்களிலும் நாம் அதை அமைத்துக் கொள்கிறோமா ரசூல்லா தன்னுடைய நிற்கக்கூடிய அந்த நிற்கலில் எப்படி நின்றார்கள் கைகளை எங்கே கட்டினார்கள் அல்லாவுடைய நபிவார் எப்படி இருக்கு செய்தார்கள் கைகளை எங்கே எங்கே உயர்த்தினார்கள் என்கிற செய்திகளை நாம் அறிந்து அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்கிற ஆர்வம் எத்தனை பேர் இடத்தில் இருக்கிறது எத்தனை பேர் அபிமன்றத்தினுடைய தொழிலை அமைத்துக் கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க ஒவ்வொருத்தரும் ஒரு அந்த நிலையில நம்ம பார்க்க முடிகிறது எந்த அபிலானவர்கள் எந்திருக்கிறாங்க பாருங்க இன்னைக்கு சராசுவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரம்பமான ஒரு துவா ஓடுவாங்க அது ஆதாரப்பூர்வமான செய்தி கிடையாது பலவீனமான செய்தி ரசூல்ல ஆர்த்தண்டிக்கா ஓதனது எது அப்படின்னா இந்த செய்தி ஓதி இருக்கிறாங்க இது எல்லாம் இன்னொரு செய்தி ஓதி இருக்கிறாங்க அல்லாஹம் வஜ்ஜஹத்து வதியில் அல்லதி ஃபத்ர ஸமாவாத்தி வல்லர் என்று ஆரம்பிக்கக்கூடிய பெரிய துவா அது அதே ரசூல்லா அல்லாஹுடைய துதர் தன்னுடைய துணையுடைய ஆரம்பமாக சோத்துல் ஃபாத்தியாவுக்குள்ளாடு ஓதி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ஆயிஷா அல்லாஹ் போன்ற சஹாபிய பின்மணியை அறிவிக்கிறாங்க அப்போ யோசிச்சு பாருங்க நம்முடைய செயல்பாடு நம்ம எப்படி இருக்கிறோம் எந்த மாதிரியான ஆர்வம் காட்டக்கூடிய மார்க்க விஷயங்களை தெரிந்து அதை அடிப்படையில் செயல்பட வேண்டுமென்ற அந்த விஷயங்களை ஒவ்வொரு விதமான உடைய வாழ்க்கையிலும் நம்ம மார்க்க அடிப்படையில் செயல்படணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது மூணே வருஷம் தான் வாழ்ந்தாரு ரசூல்லாவுடைய அங்க அசைவுகளை கவனித்தார் தன்னுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் அதை அமைத்துக் கொண்டார் என்பதை நம்ம வரலாற்றில் நிறைய செய்திகள் மூலமாக பார்க்க முடிகிறது எந்த அளவுக்குன்னா இந்த செய்திகள்லாம் கேட்கும்போது நம்ம எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பார்க்கணும் நல்லா இருக்கிறோம் நமக்கு டைம் இருக்குது நம்ம எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் இருக்குது பொருளாதாரம் வசதி இருக்கிறது எல்லாமே இருக்குது இருந்தாலும் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது பெரிய சோம்பல் காணப்படுகிறது ஆனால் இவர் எப்படி இருந்தாரு திண்ணை தோழராக இருந்தார் அந்த எந்த விதமான வேலைகளுக்கும் இவர் அதிகமான செய்தியில் அறிவிக்கிறது காரணம் இன்னொரு இடத்துல எப்படி சகாபாக்கள் போன்ற உமர் போன்ற சகாபாக்கள்லாம் வேலைகள் வணிகம் என்று இது மாதிரி சில இடங்களில் போயிடுவாங்க ஆனால் நான் அப்படி போக மாட்டேன் அல்லாஹுடைய நபீலாரோடு இருப்பேன் எல்லா கட்டங்களிலும் அல்லாஹுடைய நபீலாரோடு ஏதோ சாப்பிட ஏதாவது வயிற்று பசிக்கு ஏதாவது கொஞ்சம் கிடைச்சா போதும் நம்ம அல்லாஹுடைய நபீலாரோடு இருந்து அப்படி ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் ஒவ்வொரு விதமான அதிகாரங்களையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தொடர்ந்து ரசூல் அவர் பல நாட்கள் படி பசி பட்டினியோடு இருந்திருக்கிறாங்க வயிற்றுல கல்லை கட்டி கொண்டிருந்திருக்கிறாங்க பசியினால் அந்த மசிது நபையில பல நாள் புரண்டிருக்கிறார்கள் அபுகுரியார் அவர்கள் ஒரு நேரத்துல பசி தாங்க முடியாம அவங்க பசியை தன்னுடைய வாய் விட்டு சொல்லி பசிக்குது தாங்க சாப்பாடு தாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களும் கிடையாது அவர்கள் சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்கள் தங்களிடத்தில் சுயமரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அந்த சகாபாக்கள் அதனால நாசுகா எப்படி அவருடைய வசியை வெளிப்படுத்துறாங்கன்னா ஒவ்வொரு சகாபியா வரும்பொழுது கேட்ட ஒரு வசனத்தை சொல்லி பல அதாவது உணவு உணவளிக்க வேண்டும் பொருளாதார அதாவது பசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிலைமையில நம்ம பசியாற்ற வேண்டும் என்கிற வசனங்களை வசனங்கள் எடுத்துக்காட்டு வசனத்துக்கு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க உமரதிலா வராங்க அவங்கள்ட்ட கேட்கிறாங்க வசனத்தை ஓதிக்க அப்படின்னு தெரியாத விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க அதே மாதிரி அபுபக்கரவ இல்லா ரதியில்லானவர்கள் வராங்க அவங்கள்ட்டையும் இல்லை என்ன விளக்கம் இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க அவங்களும் ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க இப்போ இந்த தரிசையில அபு அல்லாஹுடையத்து நவீன வருகிறார்கள் அப்படி வருகிற பொழுது அல்லாஹுடையத்து நவீன சொல்லாத சொன்னவர்கள் இந்த வசனத்தை எடுத்துக்கான்னு சொன்னேன் புரிஞ்சுக்கிறாங்க அபுரா ரீதியில்லானவர்கள் அவங்களுக்கு தெரியும் அந்த விளக்கம் இருந்தாலும் கேட்கிறாங்கன்னா எது இவருக்கு பசியா இருக்கிறாரு அப்படிங்கறத புரிந்து கொண்டு அல்லாஹு நபில் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள் சென்று அவருடைய மனைவி இடத்துல வீட்டுல ஏதாவது உணவு இருக்குதா அப்படின்னு ஒரு சொம்பு நிறைய பால் கொண்டு வர போயிருக்கு ஆஹா நீ நல்ல ஒரு நமக்கு பசியா இருக்கு அல்லாஹ் நபில் வீட்டுல மாணம் கிடைத்து விட்டது பால் கிடைத்து விட்டது அப்படின்னு ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹுலித் நபி இல்லாவுடைய புரிய பிண்ட தூக்கி போடுறாங்க சில்லைத்தோட அனைவரும் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல சொல்றாங்க நமக்கே பார்த்தா

எந்த உணவுகளும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையை கழித்து இருக்கிறார்கள் என்கிற செயல்பாடுகளை பார்க்க இருந்திருக்கிறாங்கன்னா இறுதி காலம் வரைக்கும் அவருடைய அந்த அவங்க ஒரு நேரத்தில் ஓரளவுக்கு வருகிறது அப்படி வசதி வாய்ப்புகள் வருகிற பொழுது அவங்க இடத்துல பொறித்த கறி கொண்டு வந்து வைக்கப்படும் பொறிச்சு நல்லா பொறிச்ச கறி டேஸ்டான கறி கொண்டு வந்து வைக்கப்படும் பார்த்த உடனே அபூ வேதாவில் அவருடைய கண்கள் குளமாகிறது அது அள ஆரம்பிக்கிறார்கள் என்ன சொல்றாங்கன்னா இது போன்ற இந்த மாமிசத்தை அல்லாஹுடைய நபி தன்னுடைய வாழ்க்கையில பார்த்ததே இல்லை இவ்வளவு நம்ம ஆடம்பரமாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நபிகள் வாழ்க்கையில் இதை சாப்பிட்டதே கிடையாது குறித்த கரிய என்று அபு விரேரா அவர்கள் விட்டு அதை புறக்கணிக்கிறார்கள் இறுதி கட்டம் வரைக்கும் இந்த மாதிரி வாழ்கிறாங்கன்னா அவங்க ஈமான் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா அவங்க மரண வருவாயில் இருக்கிறார்கள் மரண வருவாயில் இருக்கும்போது அபூர் அபு அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள் அப்படி அழிஞ்சிட்டு இருக்கும்போது ஏன் அழுகிறீங்க ஏனுங்க நீங்க அழுவுறதுக்கு என்ன நீங்க அழ வேண்டிய விஷயமே தேவையில்லையே இன்னும் இந்த துணியா வந்துச்சு அழுவுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொல்றாங்க இந்த துணியா வந்துச்சு நம்ம அழுகல இந்த துணியா நமக்கு தேவம் கிடையாது நான் இந்த துணியாவை நினைத்து அளவில்லை என்றாலும் நான் ஏன் அழுகிறேன் என்றால்

இறுதி வரை நாம நாளை உண்டான வாழ்க்கை வாழ்கிறோமா இஸ்லாத்துல வாழ்கிறோமா இஸ்லாமிய மார்க்கு அடிப்படையில் இருக்கிறோமா நன்மைகளை அதிக அவருடைய வேட்கையாக அவருடைய ஒவ்வொருவருமான செயல்பாடாக இருந்திருக்கிறது என்பதை நாம நிறைய செய்திகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது இறுதி கட்ட முறை அந்த மீன் எதிர்பார்த்தாங்க அவங்க செய்திகள் ஒவ்வொருத்தரும் சொல்றோம்னா எல்லாமே நன்மை ஒரு பொறுப்பே இருக்கு அவ்வளவு நன்மைக்கு சொந்தக்காரர் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொண்டவர் சதக்கத்தில் ஜாரியாவாக அவருக்கு சென்று கொண்டு பெற்றிருக்கிறது ஒவ்வொரு செய்திக்கும் அவர் ஐயாயிரத்துக்கும் அதிகமான செய்தியில் அறிவித்திருக்கிறார் அப்படிப்பட்ட அபூரையரார் அதிலானவர்கள் உண்மையை நான் சிந்திருக்கிறேன் அப்படின்னு மரண மரண வருவாயிலும் கவலைப்படுகிறார் என்றால் அழுகிறார்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கை யோசிச்சு பாருங்க எந்த மாதிரியான செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்வில் நாம் எந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து நம்முடைய செயல்பாடுகளை சீர்திருத்தக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்வோம் அலாம் வலைக்கம்